வாங்க எங்கள் கூட வெளியில் போகலாம். மூணு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குல்ல? அப்படி பெறை தெரியுது, ரொம்ப அழகாக இருக்குது. ஆ சூப்பராக இருக்குது. வாங்க வெளியில் போகலாம். வெளியில் போகலாம் வாங்க வாங்க வாங்க.
கதவை சாத்திட்டீங்கல்ல?
ஆ சாத்திட்டேன், எது தெரியுதா? நான் எப்படி எடுத்துக்கலாம்?
கீழே கீழே உள்ள கதவு.
ஆ சாத்தி சாத்திரல்ல சரண். அப்படியே நைட்டு போனால் அப்படியே சொர்க்கம் மாட்ட தெரியுங்க. நைட்டு எப்படி நான் பவுடர் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டேன்னா ரொம்ப வெள்ளையாக தெரியுது, பல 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 பலன்னு தெரியுறேன்.
ஏசி போட்டிருக்கு ஜன்னல்ல வச்சு.
கொஞ்ச நேரம் ஏசி போட்டிருந்தானே. ஆமாடா. இரண்டு மூணு மாசங்களுக்கு அப்புறமாக மறுபடியும் ஷாப்பிங் போயிரும். எதுக்கு போறோம்னா மீன் வாங்க போறோம். மீன் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி உட்காந்துட்டு அப்படியே வர்றதுக்காக தான், மூடு மாறுறதுக்காக தான். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு காஃபி ஷாப்ஸ். இங்க வெறும் லைட்ஸ் தாங்க. நான் தூரத்துல இருந்து காட்டுறேன், அப்படியே பாருங்களேன் எப்படி இருக்கு. லைட்டால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது பாத்தீங்களா, எவ்வளவு அழகா இருக்குல்ல. லைட்ஸ் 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 தான். தென் நைட் டைம் இப்படி ஒரு ரைடு வந்துட்டு வாக்கிங் போயிட்டு ஒரு ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு போனோம்னா ஹாப்பியா இருக்குங்க. பாருங்க இங்க வெயில் அடிக்கிறதுக்கு ஐஸ்கிரீம், மூணு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றோம். வண்டி வந்துருக்கு பாருங்க, ஐஸ்கிரீம் ஷாப் வந்துருக்கு, போர்ட்டபிள் ஐஸ்கிரீம். வாங்க, கலர் கலரா இருக்கும். இதான் ஐஸ்கிரீம் விற்கிற வண்டி. இங்க ஒரு வேன் மாதிரி வந்துருக்கு பாருங்க. ஐஸ்கிரீம் கூட ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். ரோட்ல வித்தா கூட அது ரொம்ப குவாலிட்டியா இருக்குங்க, டேஸ்டியா இருக்கு.
ம்.
விருப்பமா டூ தேர்ட்டில நம்ம விருப்பமா இங்க?
ஃபர்ஸ்ட் மேட்ச் அர்ஜென்டினா ஜெயிச்சது பிறகு அர்ஜென்டினா தான் வேர்ல்ட் கப் வாங்கினான்.
ஏன் பாபா தேர்ட்டில இங்க இருந்து மேட்ச் பார்க்கக்குள்ள யோகம் நமக்கு இருக்குமா?
ம். Thirty three.
ம் தேர்ட்டி த்ரீயா? இன்றைக்கி இங்கே weekend. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஃபிஷ்ஷு. இது பார்த்தீங்களா, இது என்னென்னு nethili fish இல்லை, nethili இல்லை இன்றைக்கி ஒரு ஃப்ரை பண்ண போகிறேன். சில்லி பவுடர் போட்டு நம்ம chilli chicken powder powder mix பண்ணி பண்ணோம்னா அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதனால் வரைக்கும் நான் க்ளீன் பண்ணது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன், க்ளீன் பண்ண போகிறேன். அதே மாதிரி இது வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய ஃபிஷ்ஷு, ஒரு கிலோ ஒன்றரை கிலோ உள்ள ஃபிஷ் இது, பெருசு. அந்த பெரிய ஃபிஷ்ஷை வாங்கிட்டு வந்திருக்கோம். அது பேர் என்ன தெரியல, என்ன ஃபிஷ் பேர் என்ன பாருங்க. இது ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் குழம்பு எல்லாம். ம் இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஃபிஷ் தான். சவுதியில் இங்கே ஃபிஷ் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. பாருங்களேன், இது நம்ம ஊரில் நான் எங்கள் ஊரில் இதை நான் பார்த்ததே இல்லை. இந்த ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். மதுரை டிஸ்ட்ரிக்ட்லலாம் இது கிடைக்கும். எங்கள் ஊர் சைடு இது கிடைக்காது. இது எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியாது. க்ளீன் பண்ணி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. க்ளீன் பண்ணி இப்போ நல்லா வருது. ஆனால் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு காட்டுறேன். க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். Nethili fry ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு இல்லை, குட்டி குட்டியாக. இந்த ஃப்ரை ரொம்பவே நல்லாயிருக்கும். அஞ்சப்பரில் நம்ம சாப்பிடுவோம் தெரியுமா சென்னையில். இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கி இதை பண்ணுறேன்.
பாருங்க ஃபிஷ் நெத்திலி எல்லாம் மசாலா போட்டு வச்சிட்டேன். பாருங்களேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு க்ளீன் பண்ணுறதுக்கே, ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆச்சு. அப்புறம் குழம்புக்கு தலை மட்டும் பெரிய ஒரு பீஸ் வாங்கியிருக்கோம் இல்லையா, தலை வால் சின்ன சின்ன பீசஸ் போட்டு ஒரு குழம்புக்கு நிறைய பூண்டு, சின்ன வெங்காயம். இங்கே சின்ன வெங்காயமே கிடைக்காது, ஊர்லேருந்து வாங்கிட்டு வர மறந்துட்டேன். இருந்தாலும் இங்கே நேற்றுக்கு கடையில் போய் வாங்கினேன் சின்ன வெங்காயம். இது ஃபிஷ் ஃப்ரைக்கு அதோட உடம்புல இருக்கிறதுனா இது ஃப்ரை பண்ணுறதுக்கு ரசம் வச்சுட்டு குழம்புக்கு புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். இது வந்து தாய்லாண்டு புளி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் இதுவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன கொடம்புளி. கொடம்புளி வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. கொடம்புளி வந்து நம்ம ஊர்லலாம் நிறைய கிடைக்கும், இங்கே கம் கம்மியாக தான் கிடச்சிது. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்கிறனால மீன் குழம்புக்கு போட்டதுக்காக வேண்டி வாங்கியிருக்கேன் கொடம்புளி. இப்போ ஃப்ரை பண்ணிவிட்டு குழம்பு வைக்க வேண்டியதான். பாருங்கள், ரைஸ் வர வச்சுட்டேன். பாருங்கள், ஃபிஷ் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நேற்றுக்கு வந்து நல்ல குண்டு குண்டாக போட்டு வெட்டி கொடுத்தாரு. பயங்கர கூட்டமாக, அதனால நேற்றுக்கு நிறைய நம்ம தமிழ் பசங்களை பார்த்தாங்க. எங்கள் அரம்கோல நிறைய நம்ம தமிழ் பசங்க வேலை செய்கிறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. குட்டி குட்டி பசங்க, என் பசங்க ஏஜில் உள்ள பசங்க பாருங்களேன், எவ்வளோ பெருசாக தடிமண்ணாக போட்டு கொடுக்குறாரு. அவர் ஸ்ரீலங்கன் தமிழ் தான், ஆனால் அவர் கொஞ்சம் அப்பப்போ முசுடு மாதிரி மாறிக்குவார். பாருங்க, எவ்வளோ குண்டாக வெட்டி கொடுத்தாரு. நல்ல பெரிய பீஸு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்லைஸாக வரும் ஒரு கிலோவுக்கு. சரி பரவாயில்ல அப்படின்னு வாங்கிட்டோம்.
அருமையாக வெந்துருச்சு. இனி போட்டு எடுக்கணும். எவ்வளோ கிறிஸ்பியாக முறுக்கு முறுக்குன்னு ஃபிஷ் பண்ணிட்டேன். நீ அடுத்து nethili fry பண்ணணும். nethili chilli fry மாதிரி பண்ண போகிறேன். அந்த மசாலாஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன். எப்படி வருதுன்னு தெரியல, நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்க, nethili chilli fry பண்ண போகிறேன். அப்படியே எடுத்து போட வேண்டியதான். ஆயிலில் போடும்போது கொஞ்சம் பார்த்து போடணும். இப்படி புல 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 போட்டு அப்படியே மொறு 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 மொறுன்னு போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும். இது பழைய சாதத்துக்கு, வெறும் ரசம் சாதத்துக்குலாம் அவ்வளோ நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்கும். கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதா கஷ்டம். பாருங்க, எல்லாம் அப்படியே நீந்திட்டு இருக்காங்க எண்ணெயில். nethili கருவாடு பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. nethili கருவாடு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதை வந்து இன்னைக்கு கூட கொஞ்சம் நல்லா மசாலாஸ் தனியாக போட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா அப்படியே பக்கோடா மாதிரி சாப்பிட்லாங்க. அப்படி நல்லாயிருக்கும். பாருங்க எப்படி கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. போட்டு இப்படி கலந்து கலந்து விட்டா போதும், ஆயிடுச்சு. உங்களுக்கு குட்டி குட்டி nethili கிடச்சுன்னா வாங்கி எப்படியா ஒரு விதத்தில் சாப்பிட்ருங்க. ஏன்னா இதில் ஒமேகா த்ரீ நிறைய இருக்குங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. பாருங்க, வேர்க்கு வெறு வெறுக்கா எண்ணெய் அப்படியே மூஞ்சியில் எப்படி வேர்த்து ஒழுகுது பாருங்க. இருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு பாரு. இந்த பாருங்க, என் பையனுக்கு கொடுக்க போறேன். உங்களுக்கு கொடுக்குறதா நினைச்சு என் பையனுக்கு தரேன். இப்படி ஒரு வேர்வை வேர்வை செஞ்சுட்டு இருக்கேன். இது கிறிஸ்பியாக இருக்குங்க, சாப்பிட்றது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஒமேகா த்ரீ இருக்குது, விட்டுறாதீங்க இந்த ஃபிஷ்ஷை. கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் கஷ்டமே ஒழிய செய்யறது அஞ்சு நிமிஷம் செஞ்சிடலாங்க. உங்கள் சார்பாக என் மகனுக்கு கொடுக்குறேன், அவன் சொல்லுவான் எப்படி இருக்கு. அவன் கடிக்கிற சவுண்ட் கேட்குதா? ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஹோட்டலில் போயிட்டு இதுக்கு வேலை ஜாஸ்தி நம்ம நினைப்பாங்க, ஆனால் இது வேலை ரொம்ப ஜாஸ்தி, டேஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி. நம்ம ஹோட்டலில் அஞ்சப்பரெல்லாம் கொஞ்சோண்டு தான் கொடுப்பாங்க, ஆனால் பயங்கர விலையாக இருக்கும். என்னை விடவே அவங்க நல்லாவே பண்ணுவாங்க. பாருங்க பாருங்க, மீன் குழம்பு ஆயாச்சு. குழம்பு போய் போட்டிருக்கேன். கடைசியில் தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் அரைச்சி போட்டுட்டு அவ்வளோதான், முடிஞ்சிச்சுங்க என்னோட மீன் குழம்பு. அருமையான மீன் குழம்பு. அப்படியே வாசம் நல்லா வருதுங்க. சமையல் முடிச்சாச்சு. நீ வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். பாத்திரம்லாம் பாருங்க, நல்லா ஒரு பாத்திரம் இல்லாமல் கழுவி எல்லாம் எடுத்துட்டேன். ரூம்ஸ் எல்லாம் கீழே கூட்டி எடுத்துட்டேன். இனி வந்து நான் போய் வெயில் குளிச்சுட்டு வந்தேன்னா நீ அவனுக்கு சாப்பாடு பரிமாற வேண்டியதுதான். இதை கழுவ துடைக்கணும்.
மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு மணக்க மணக்க மீன். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு சமையலை பார்க்கலாம். சமைச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போய் குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டேங்க. இங்கே பயங்கரமான ஹாட், அதனால ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது குளிக்கணும். மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா மாங்காயெல்லாம் போட்டு, இது சூடான மாங்காய், மாங்காயெல்லாம் போட்டு அப்படியே சும்மா குடம்புளியெல்லாம் போட்டு மீன் குழம்பு அவ்வளோ ருசியாக வந்திருக்கு. இது வந்து கிறிஸ்பி nethili fry, அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குது. இது ஃபிஷ் ஃப்ரை. ஃபிஷ் ஃப்ரை வந்து கொஞ்சம் பீஸ் பெருசு பெருசாக போட்டாரு, இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டு நல்லா இருக்கு. ரசம், தயிர் லாஸ்ட்டாக தயிர் வரும். ஆனால் ஃபிஷ் ஆகும்போது தயிர் சாப்பிடக்கூடாது. இங்கே ஹாட்டாக இருக்கனால மோர் சாப்பிடலாம். இப்போ தான் ரைஸே ஓப்பன் பண்ணுறேன். ரைஸ் எல்லாம் ஆயிடுச்சு. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். உங்களுக்கு சமையல் பிடிக்குன்னா உங்க வீட்டில் சமைச்சு அப்படியே எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துங்க. என்னையும் அப்படியே சப்ஸ்கிரிப்ஷனை போட்டு விட்ருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நான் இப்போ தான் வளர்ந்து வந்துட்டு இருக்கேன். உங்களோட சப்போர்ட் அண்டு சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு ரொம்பவே தேவை. வாங்க. கிறிஸ்பியாக கருக்கு முறுக்குன்னு இருக்கு nethili fry. இதை சாப்பிட்டா அப்படி இருக்குங்க. இது டேஸ்ட் பார்க்குறேன் டேஸ்ட் பார்க்குறேன்னு பாதி குறைஞ்சிட்டே வருது. இப்போ நான் உங்களுக்காக அப்படி காட்டுறேன் பாருங்களேன். நல்லா இருக்கும், குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.